Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான மீன் குழம்பு ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சிங்கன்னா உங்களை பாராட்டாமல் யாருமே போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த மீன் குழம்போட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதோடவே ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க, நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி. இப்போ இதை தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். இப்போ புளி நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. மேலே இருக்க அந்த சக்கையை மட்டும் தனியாக இந்த மாதிரி எடுத்துருங்க, சக்கை நமக்கு தேவையில்லை. இதோடவே மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்க்குறப்போ குழம்பு வந்து நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். 2 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாவை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இதை நல்லா கையால் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம இந்த மாதிரி கையால் கலந்து வைக்கிறப்போ மீன் குழம்போட டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீன் குழம்புக்கு நான் 2 தக்காளி எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இதையும் கையால் லைட்டாக கசக்கி எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைக்காமல் கையால் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக கசக்கி எடுக்கிறப்போ அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது இருக்கட்டும். தாளிப்புக்கு வாணலில் 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 10 பல் பூண்டை நல்லா முழுசாக சேர்த்துக்கோங்க. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு மீன் குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 15 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பூண்டு வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வதங்கிடுச்சு. நம்ம கசக்கி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. டக்குன்னு வதங்கிடும். மீன் குழம்புக்கு எப்போவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் மீன் குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு தொக்கு மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ கரைச்சி வச்ச புளி தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வைங்க. இப்போ குழம்புல மசாலா வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீன் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சங்கரா மீன் பெரிய சைஸ் எடுத்து நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே மாங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஜென்டலாக கலந்து விடுங்க. ரொம்ப கலந்திங்கன்னா மீன் உடஞ்சிர சான்ஸ் இருக்குது. இப்போ கலந்தாச்சு. மீன் குழம்பு நல்லா வாசனையாக இருக்க இந்த மாதிரி மிளகு 2 ஸ்பூன் எடுத்து நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மிளகு சேர்க்குறப்போ மீன் குழம்புக்கு தனியாக ஒரு வாசனை வரும். அது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வைங்க.
5 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா வெந்திருக்கும், குழம்பும் நல்லா கொதிச்சிருக்கும். குழம்போட கன்சிஸ்டன்சி பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. மீனும் நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம யாஸ் ரெசிபீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.